யாருமே இல்லையா? நாங்களாம் நடுத்தரு போனோமா? போனோமா?
கிளாம்பாக்கத்தில் வியாபாரம் செய்ய சென்ற வியாபாரிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் வேறு வழியின்றி உணவுப் பொருட்களை சாலையில் வீசி கதறி அழுத சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தங்களது வாழ்வாதாரம் முழுமையாக பறிக்கப்பட்டதாக வியாபாரிகள் புலம்பியுள்ளனர். செங்கல்பட்டு திண்டிவனம் வழியாக கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து சென்று கொண்டிருந்த எண்பது சதவீத பேருந்துகள் தற்போது kilambakkam பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட்டு வருகின்றன. ஆம்னி பேருந்துகளும் kilambakkam பேருந்து நிலையத்திலிருந்தே செல்கின்றன. இதனால் தாம்பரம் மற்றும் பெருங்களத்தூர் பகுதிகளில் சிறு பழக்கடை, பூக்கடைகள் வைத்துள்ள வியாபாரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். சமீபத்தில் kilambakkam பேருந்து நிலையத்தில் அமைச்சர் சிவசங்கர் ஆய்வு மேற்கொண்ட போது பாதிப்படைந்த வியாபாரிகள் திடீரென அவரது காலில் விழுந்து தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் நேற்று பெருங்களத்தூர் பகுதியில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த வியாபாரிகள் சிலர் kilambakkam பேருந்து நிலையம் அருகே வியாபாரம் செய்ய வந்ததாக தெரிகிறது. இங்கு பேருந்துகளில் ஏறி வியாபாரம் செய்ய அனுமதி இல்லை என காவலர்கள் அங்கிருந்து அவர்களை அனுப்பியுள்ளனர். இதனால் காவலர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வியாபாரிகள் அங்கிருந்து சென்று பெருங்களத்தூரில் மீண்டும் வியாபாரம் செய்ய முயற்சி செய்தனர். ஆனால் போதிய பேருந்துகள் வராததால் வியாபாரம் செய்ய கொண்டு வந்த பொருட்களை தூக்கி வீசி எறிந்து வாழ்வாதாரம் அழிந்துவிட்டதாக கதறி அழுதனர்.
நாங்க வியாபாரம் பண்றோம் ஐயா, ஒரு வண்டி கூட இங்க நிக்கல ஐயா. நாங்க வயிற்றுல நெருப்பு சாப்பாடுக்கு பச்சி பட்டிமா நாங்க அலறையா. எங்க பாருங்க, மஞ்சா போட்டு போச்சுயா. யாரு கேட்க ஆளுகிறா? ஆளு யாருமே இல்லையா? நாங்கெல்லாம் நடுத்தரு போனோமா? போனோமா?
நாங்க நஷ்டப்பட்டு நிக்கிறோமே, எங்க வயிறு எரியுதே. இந்த பஸ் ஸ்டாண்ட் நம்பி தான் நாங்க வாழறோம். எங்க வாழ்வாதாரம் இதுதானே. நாங்க கிளாம்பாக்கத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அதை போய் கேட்கிறோம். எங்க போனாலும் எங்களுக்கு ஒரு முடிவு வரலையே.
கேட்கவே மாட்டீங்களா?
நாங்க எங்க வயித்துல நெருப்பு கொண்டு எங்க புள்ள குட்டிகளை அழுவுது.
கேட்கவே மாட்டீங்களா? நாங்கெல்லாம் சாவணுமா?
எம்மா எம்மா அழுவுது. நாங்க அழுவுது.
நாலு புள்ளைங்க நாங்கெல்லாம் செத்து தான் போனோம்.
எங்களுக்கு வாழ்வு இருக்குதா?
எங்களுக்கு எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம இருக்குது கவர்மெண்ட்.
எங்களை கண்ணு திறந்து பாருங்களா. எங்களை பார்த்து எங்களுக்கு ஒரு விடிய காலத்தை கொடுங்க. எங்க வாழ்க்கைய ஒரு நல்ல நாட்டி வைங்க. எங்களை வியாபாரம் பண்ண விடுங்க. நாங்க வேற எதுவுமே கேட்கல சாமி, கேட்கல சாமி.